நம்ம அண்ணன் கூப்பிட்டு சொன்னார், தவெக பார்த்து ஆர்ப்பாட்டம் பண்றத கத்துக்குங்க. பதினோரு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க பாத்தியா? ஒட்டுமொத்த ஆர்ப்பாட்டமே இருபத்தெட்டு நிமிஷம் தாங்க. இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தை பத்தி விவாதம் நடத்துறான் தொலைக்காட்சியில, அது ஒரு மணி நேரம். ஆனா ஆர்ப்பாட்டம் இருபத்தெட்டு நிமிஷம். இவர் ரெண்டு நிமிஷம், அவர் ரெண்டு நிமிஷம், இன்னொருத்தர் ரெண்டு நிமிஷம். அதுவும் எழுதி கொடுத்த ஒழுங்கா எழுதி கொடுத்தானா? சாரி வேண்டாம், நீதி வேணும். இது கையில. இங்க பேசுறப்ப நீங்க இதே போல இருபத்தி நாலு பேருக்கும் சாரி கேளுங்க. ஸ்கிரிப்டை மாத்திட்டாங்க, இங்க ஒன்று இருக்கு, அங்க ஒன்று இருக்கு. ஏன்னா அவ்வளவுதான். வசனத்தை எழுதி கொடுத்துட்டாங்க. ஒரே டேக்கு ஒரே ஷாட்டு, மூணு நிமிஷம் பேசிட்டாரு. நம்ம அண்ணன் கூப்பிட்டு சொன்னார், தவெக பார்த்து ஆர்ப்பாட்டம் பண்றத கத்துக்குங்க. பதினோரு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க பாத்தியா? ஒட்டுமொத்த ஆர்ப்பாட்டமே இருபத்தெட்டு நிமிஷம் தாங்க. இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தை பத்தி விவாதம் நடத்துறான் தொலைக்காட்சியில, அது ஒரு மணி நேரம். ஆனா ஆர்ப்பாட்டம் இருபத்தெட்டு நிமிஷம். இவர் ரெண்டு நிமிஷம், அவர் ரெண்டு நிமிஷம், இன்னொருத்தர் ரெண்டு நிமிஷம். அதுவும் எழுதி கொடுத்த ஒழுங்கா எழுதி கொடுத்தானா? சாரி வேண்டாம், நீதி வேணும். இது கையில. இங்க பேசுறப்ப நீங்க இதே போல இருபத்தி நாலு பேருக்கும் சாரி கேளுங்க. ஸ்கிரிப்டை மாத்திட்டாங்க, இங்க ஒன்று இருக்கு, அங்க ஒன்று இருக்கு. ஏன்னா அவ்வளவுதான். வசனத்தை எழுதி கொடுத்துட்டாங்க. ஒரே டேக்கு ஒரே ஷாட்டு, மூணு நிமிஷம் பேசிட்டாரு.